Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். The day has come, Indian 2 day. 6 வருடங்களா நம்ம வெயிட் பண்ணது, பல்வேறு தடைகளுக்கு பிறகு ஏகப்பட்ட பிரச்சனைகள், நேற்று நடந்த கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக உலகமெங்கும் அதிக திரையரங்குகள் இந்த வருடத்துடைய மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னா அது INDIAN 2 தான். 32 கோடி ரூபாய் அட்வான்ஸ் புக்கிங் ஆயிருக்கு. இட்ஸ் பெரிய ரெக்கார்டு. 32 crores advance புக்கிங்கிறது மிகப்பெரிய ரெக்கார்டு. டே 1 வந்து நிச்சயமாக 100 கோடியை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. படத்தை பத்தி ஏராளமான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வருது. அதே சமயத்துல படமே பார்க்காமல் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குற ஆட்களும் இருக்காங்க. அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. எதை பத்தியும் நீங்க வந்து எதனாலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. Whether it is positive or negative, நம்ம போய் பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். வேற ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லிட்டாரு, இவர் நெகட்டிவா போட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்லாம் இல்லை. யாராலையும் ஒரு படத்துடைய வெற்றி தோல்வியை முன்னாடியே கணிக்க முடியாது. அது வந்து மெஜாரிட்டி ஆடியன்ஸ் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். அதனால இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் கவலையே படாதீங்க. அவங்க வந்து படமே பார்க்காம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சு உட்கார்ந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பெய்டு குரூப் இது வந்து பல படங்களுக்கு இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி கவலைப்படாம பாருங்க. இப்ப நான் பார்த்த வரைய படம் பார்த்தவர்கள் பாசிட்டிவான ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. படம் பார்த்துட்டு குறிப்பா வந்து INDIAN 3 ட்ரைலர் பிரமாதமா இருக்கு, வார் மோடுன்ட்டாங்க. Indian 2 blockbuster reports, Indian 3 வந்து வார் மோடு பயங்கரமா இருக்கு. படம் முடிஞ்சவொடனே வெளியில கிளம்பிடாதீங்க. அந்த எண்டு கிரெடிட்ஸ் போறதுக்கு அப்புறம் தான் அந்த indian3 ட்ரைலரே வருது. அதை ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க. எப்படி கல்கி படத்துல கடைசியில ஒரு சர்ப்ரைஸ் இருந்ததோ அது மாதிரி படம் முடிஞ்சு அந்த indian3 ட்ரெய்லரை பார்த்ததுக்கு அப்புறம் எந்திரிங்க. ஏன்னா shankar நேற்று பேட்டி கொடுத்திருந்தாரு, பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால indian3 ட்ரெய்லரை பார்த்துட்டு தேட்டரை விட்டு எந்திரிச்சு வெளில வாங்க. மிகப்பெரிய ஒரு விருந்தா அமையும். படத்துடைய டைட்டில் கார்டை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ட்விட்டர்ல தான் பார்த்தேன். 10:30 மணிக்கு தான் படம் இங்க. ஸோ முதல் ஷோவே 10:30க்கு தான் திருச்சியில. அதுக்கு முன்னாடி இங்க ஷோ கிடையாது. இது டைட்டில் கார்டு பார்த்தேன், விக்ரம விட பெட்டரா இருக்கு. shankar தூக்கி சாப்பிட்டாரு. உலகநாயகன் டைட்டில் கார்டு வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரி படத்துல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நேத்திக்கு எல்லாருமே பார்த்திருப்பீங்க ஷங்கருடைய ட்வீட், அவரோட இன்ஸ்டாகிராம், அவருடைய அந்த நாஸ்டாலஜிக் AR Rahman, Anirudh, Shankar 3 பேர் இருக்கிற போட்டோ. இதுல வந்து இந்த சேனாதிபதிக்கு வந்து indian2 Indian first பார்ட்டுடைய அந்த இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. பிஜிஎம் பிரமாதமா வந்திருக்கு. ஸோ அதை போட்டிருக்காங்க. நேற்று நான் இந்தியன் பார்த்தேன் ஹாட் ஸ்டார்ல.
ஸோ அது வந்து பயங்கர போர் அடிக்காம பரபர பரபரன்னு போகுது படம். சாதாரணமா பயங்கர என்கேஜிங்கா போயிட்டு இருக்கு படம். காமெடி, ஃபைட்டு, இந்தியன் தாத்தா ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் கொலையா பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளவு வருஷம் கழிச்சு, 28 வருஷம் கழிச்சு பாக்குறோம் படம். தியேட்டர்லயே நான் 10 தடவை பார்த்தேன் இந்தியன் 96ல. இப்ப பாக்குறப்பையும் என்கேஜிங்கா இருக்கு. நிச்சயமாக shankar ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பாரு, விசேஷமா பண்ணிருப்பாரு, நம்மளை என்கேஜிங்கா கொண்டு போற மாதிரி இருக்கும். சண்டை காட்சியெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு. ஆந்திராலேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே ஃபைட் எல்லாம் சூப்பர்பா இருக்கு. தெலுங்கு ஆடியன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க படத்தை. ஸோ கல்கி மாதிரி இதுவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நேத்திக்கு கம்பேக் இந்தியன் பாடலுடைய லிரிக் வீடியோ விட்டாங்க. கரெக்டான பிளான், கரெக்டா படத்துக்கு முந்தின நாள் ஒரு பரபரப்பு, ஒவ்வொன்னா அப்படி விட்டாங்க. அடுத்து ஏஆர் ரஹ்மானோட இருக்கிற அந்த பிக்சரு, அதுக்கப்புறம் indian3 பத்தின விஷயங்கள், இப்படி ஒவ்வொன்னா அவர் shankar வந்து கரெக்டா ஒரு படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி கரெக்டா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ப்ரொமோஷனும் அழகா பண்ணியிருக்காங்க. ரசிகர்களும் தியேட்டர்ல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து எப்படி விக்ரம் படத்துக்கு வந்து 4 வருடம் கழிச்சு உலகநாயகன் படத்துக்கு வந்து மிகப்பெரிய டெக்கரேஷன்லாம் பண்ணி கலக்குனாங்களோ அதே மாதிரி இந்தியன் 2க்கும் செம்மையா பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஊர்வசி தியேட்டர் பெங்களூரு செம்மையா இருக்கு. அந்த கட் அவுட்டு அவங்க வச்சிருக்கிற இது எல்லாமே பயங்கரமா இருக்கு. இந்தியனை விட சாரி விக்ரமா விட இதுக்கு இன்னும் பயங்கரமா இருக்கு. அந்த மாதிரி ரசிகர்கள் கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்ப இன்னும் பெங்களூரு அங்க இருந்தெல்லாம் ரிவ்யூ வரல, இன்னும் வர ஆரம்பிக்கல, வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும். இதுல பார்த்த ரிவ்யூ பாசிட்டிவா இருக்கு. யூடியூப்ல வந்து சில யூஎஸ்ல இருந்து ரிவ்யூ வந்திருக்கு, அது பாசிட்டிவா இருக்கு. பிக்கஸ்ட் ரிலீஸ் indian 2. அதே மாதிரி 6 ஃபார்மேட்ல படம் வந்திருக்கு. இதை தவிர வந்து பிலிம்ஃபேர் அவார்டு நேத்திக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க 2023க்கு. உலகநாயகன் Kamalhaasan உக்கு வந்து விக்ரம் படத்துக்காக கொடுத்துருக்காங்க. அதுல பல படங்கள் போட்டியில இருந்தது. அவர் நாமினேஷன்ல இருந்தாலே அவர் தானே. பட் அவர் வந்து 19 முறை விருது வாங்கிட்டு இனிமே எனக்கு கொடுக்க வேண்டாம், இளைஞர்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அவர் முன்னாடியே பிலிம்ஃபேருக்கு லெட்டர் கொடுத்துட்டாரு. பட் ரவுண்டா 20 இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க பிலிம்ஃபேரு. ஸோ இந்த முறை அவர் வாங்கிக்க போறாரு. பட் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உலகநாயகனுக்கு இனிமே அவார்டு கொடுத்து தான் அவர் சிறந்த நடிகர் அப்படின்னு ப்ரூவ் பண்ண தேவையில்லை. அதை இளம் தலைமுறையினர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அவரெல்லாம் வந்து இவங்க அவர் வேற ஒரு லீக்ல இருக்காரு. ஸோ அதனால அவங்க இந்த லீக்ல அவரை கொண்டு வர வேண்டாம். அவருக்கு வந்து இனிமே பாரத் ரத்னா, தாதா சாஹேப் பால்கே அந்த மாதிரி விருதுகள் தான் அவருக்கு பாக்கி இருக்கே தவிர இந்த மாதிரி விருதுகள் எல்லாம் அவரை தாண்டிட்டாரு.